தெலுங்கு சினிமாவில் பிரதானமாக நடித்து வருகிறார் நடிகர் மகேஷ் பாபு. இவர் படங்களில் நடிப்பது மட்டுமல்லாது பட தயாரிப்பிலும் ஈடுபட்டு வருகிறார். அது மட்டுமல்லாது தனது ஆண்டு வருமானத்தில் முப்பது சதவிகித வருமானத்தை மக்களின் தேவைக்காகவும் ஒதுக்கி தொடர்ந்து தொண்டு வேலைகளை செய்து வருகிறார். எக்கச்சக்கமான சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் இவரை தெலுங்கு திரையுலகினர் எப்போதுமே கொண்டாடி வருகிறார்கள். என்னதான் மகேஷ் பாபு தெலுங்கு படங்களை பிரதானமாக நடித்தாலும் தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் இவர் பிரபலமானவராக இருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்த இவரது பல படங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலும் பிரபலமானது. இரண்டாயிரத்தி பதினேழில் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான ஸ்பைடர், பரத் என்னும் நான் உள்ளிட்ட இவரது படங்கள் தமிழ் மக்களையும் கவர்ந்திருக்கிறது. இயக்குனர் த்ரீ விக்ரம் ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் குண்டூர் காரம். இந்த படத்தில் ஸ்ரீலீலா, மீனாட்சி சௌத்ரி, பிரகாஷ் ராஜ், ரம்யா கிருஷ்ணன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். ஆக்ஷன் டிராமாவாக உருவான இந்த திரைப்படத்திற்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் பயங்கர வரவேற்பு கிடைத்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற குர்ச்சி மடத்தப்பட்டி என்ற பாடல் இணையத்தில் வைரலோ வைரல். இந்த பாடலினாலே இந்த படத்திற்கான ஹைப் அதிகமானது. அதன் பிறகு ஓடிடியில் குண்டூர் காரம் படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. நடிகர் மகேஷ் பாபு அடுத்ததாக பாகுபலி இயக்குனரான ராஜமௌலியுடன் இணைகிறார். ராஜமௌலி இயக்கத்தில் மகேஷ் பாபு நடிக்கவிருக்கும் இந்த புதிய படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் அட்வென்ச்சர் படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் மகேஷ் பாபு ஒரு சாகசவாதியாக நடிப்பார் எனவும் கூறப்படுகிறது. ராஜமௌலி மற்றும் மகேஷ் பாபுவின் கூட்டணியில் உருவாக்கும் இந்த படத்திற்கு டோலிவுட் ரசிகர்கள் மத்தியில் பயங்கர எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த படத்தில் இந்தோனேஷிய நடிகை ஒருவர் நடிக்கிறாராம். இந்த படத்தை கே எல் நாராயணன் தயாரிக்க இசையமைப்பாளர் கீரவாணி இசையமைக்கிறார். மகேஷ் பாபுவின் இருபத்தி ஒன்பதாவது படமாக உருவாகும் இந்த படத்திற்கு மகாராஜா அல்லது சக்கரவர்த்தி என்கிற பெயர் வைக்கப்படும் என கூறுகிறது கோலிவுட் வட்டாரம். இந்த படத்தில் சாகசவாதியாக நடிக்கவிருக்கும் மகேஷ் பாபு அவருடைய லுக்கில் பயங்கரமான மாற்றத்தை கொண்டு வரவிருக்கிறாராம். ராஜமௌலி இயக்கத்தில் உருவாக்கவிருக்கும் இந்த படத்திற்கான லுக்கை தற்போது மெருகேற்றி வருகிறதாம் படக்குழு. அதனால் மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்து மகேஷ் பாபு மக்களுக்கு புலப்படும் வகையில் நடமாட மாட்டார் என கூறுகிறது திரை வட்டாரம். அது மட்டுமல்லாது இவரது இந்த லுக் பொதுமக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த புதிய படத்தின் படப்பிடிப்பு முடியும் வரை அவர் தலைமறைவை மெயின்டைன் செய்வாராம். இப்படி மிகப்பெரிய ஹைப்பில் உருவாக்கவிருக்கும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு வருகின்ற ஜூன் மாதத்தில் தொடங்கும் எனவும் கூறப்படுகிறது.